பாரம்பரிய வேளாண்மையும் கால்நடை வளர்ப்பும் ஆதலவிளை பன்னீர் செல்வம் அவர்களுடன் நேர்முகம்.
வணக்கம்.
வணக்கம் ஐயா.
எத்தனை வயதாகுது?
எனக்கு 64 வயதாகுது ஐயா.
64 வயதுனாலும் எப்பவுமே நீங்கள் விவசாய களத்து மட்டும் தான் துரிதமாக செயல்படுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோமே, அதுக்கு என்ன காரணம்?
நம்ம விவசாயத்தோட ஒன்றி போயிட்டோம். விவசாயம் இல்லாட்டி நாடே இல்லை. அப்பா காலத்தில் வந்து நெற்பயிர், அதுக்கப்புறம் வந்து வெண்டை, தக்காளி, மிளகு, கத்தரிக்காய், வெங்காயம் இந்த மாதிரி சாகுபடி இருந்து இப்போ அதெல்லாம் மாறி கொஞ்சம் தென்னை கூடிய இதுக்கு வந்துட்டு.
அப்போ நெல் பயிர் அப்படிங்கிறது அந்த காலத்துலையும் இல்லைங்கிறீங்களா?
நெல் பயிர் அந்த காலத்தில் நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து இந்த காலம் கொஞ்சம் மாறி இருக்கு. சின்ன வயதுலேருந்தே அப்பா கூட சூடடிக்கிறதுக்கு அறுத்து மேட்டுக்கு போவேன். இந்த மாதிரி எல்லா விஷயத்துங்களுக்கும் விவசாய சம்பந்தமான விஷயங்களும் அவங்களும் அப்பா கூட சேர்ந்து போவேன்.
ஆதலவிளை அதை சுற்றியுள்ள கிராமங்களில் இன்னைக்கு நெல் சாகுபடி பரப்பு அப்படிங்கிறது முழுவதுமாக போகல, இன்னும் கூட கட்டி காக்கப்படுது அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா?
கொஞ்சம் கட்டி காக்கப்படுது, ஆனால் முழுவதும் போயிட்டு.
என்ன காரணம் நெல் சாகுபடி அப்படிங்கிறது அந்த ஒரு நிலைக்கு போகிறதுக்கு?
இன்னைக்கு நம்ம உழைப்பை விட்டுட்டோம், அவ்வளோ எந்திரமயமாக்கப்பட்டது. அதனால் உழைப்பை விட்டுட்டோம், அதுக்கு தகுந்தவள ஊதியமும் இல்லை. அதனால் நம்ம எல்லாம் மாறிட்டோம். என்னை பொறுத்த அளவில் நான் இப்போ வந்து தென்னை, மா, வெளிநாட்டு மரச்செடிகள் இந்த மாதிரி கொஞ்சம் இதில் ஈடுபட்டுட்டு இருக்கேன். வாழையும் உண்டு.
இல்லை, சம்மங்கிப்பூ சாகுபடி இந்த பகுதியில் அறிமுகப்படுத்தினது உங்கள் குடும்பம் தான் அப்படின்னு ஒரு பேச்சு இருக்க, உண்மையா?
40 வருஷத்துக்கு முன்னாடி சம்பங்கி நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடையாது. நாங்கள் தான் முதல்ல கொண்டுட்டு வந்தோம். அதுக்கு பிறகு தான் மற்ற ஆட்கள்லாம் அங்கே எங்கள்கிட்ட இருந்து எடுத்து கிழங்குகளை போட்டு அவங்க நடவு செய்து நல்ல முறையில் பயிர் செய்து வந்தாங்க. அது நல்ல லாபம் கிடைக்கும் அந்த பயிரில். எங்கள் அப்பா தான் வழிகாட்டு. வெளி இடத்துலலாம் நல்ல 200 ரூபா கிலோ 200 ரூபா விற்கிது, அதனால் நம்ம அந்த பயிரை போடுவோம். நாங்கள் அதுக்கு முன்னாடி பிச்சி பயிர் போட்டிருந்தோம், பிச்சி பூ. அதை விட்டுக்கிட்டு சம்பங்கி போட்டோம். சம்பங்கியில் எங்களுக்கு நல்ல வருமானம் இருந்துச்சு. நல்ல நல்ல செழிப்பாக தான் நடந்தோம்.
பிச்சிப்பூ அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டேல, பிச்சிப்பூ சாகுபடி அருமையான சாகுபடியா? நுணுக்கங்கள் அப்படிங்கிறது அதுக்கும் கூட தேவைப்படுமா எப்படி?
நுணுக்கங்கள் தேவைப்படும். பிச்சி போடலாம், பிச்சி நல்லது தான். ஆனால் வந்து அதை பறிக்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால தான் அது வந்து மக்கள் விரும்ப மாட்டாங்க. மற்றபடி அது நல்ல விலையும் இருக்குது, நல்ல மனமும் கூட ஒரு பயிர், நறுமண பயிர், நல்ல பயிர்.
பிச்சிப்பூ கன்று தேவை அப்படின்னா ஒருத்தர் யாரை அணுகணும், எப்படி வாங்குறது, வைக்கக்கூடிய முறை தெரியுமா?
வைக்கக்கூடிய நல்ல நிலத்தை உழவு செய்து சின்ன குண்டெடுத்து அதில் உரம் அப்புறம் கொஞ்சம் மணல் போட்டு போட்டுற வேண்டியதான். கன்று வந்து இந்தந்த காவல் கிணறு அந்த பக்கத்தில் கிடைக்கும்.
இடைவெளி என்ன கொடுக்கணுங்கிறீங்க பிச்சிப்பூவை பொறுத்தளவில்?
ஒரு 5 அடி இடைவெளி கொடுத்தா போதும்.
ஒரு 5 சென்ட் நிலம் இருந்தாலும் கூட அவருக்கு அன்றாட வருவாய்க்கு அது ஒரு வழிகாட்டுதலாக இருக்குமா எப்படி?
ஒரு கவர்மெண்ட் வேலை பார்க்கக்கூடிய அளவு வருமானம் இருக்கும். ஆனால் அது பறிக்க கொஞ்சம் கஷ்டம், சிரமம். பறிக்க ஆள் இருந்தால் அதை மாதிரி லாபம் வேறு எதுவுமே இல்லை.
என்ன பறித்தல் கஷ்டங்கிறீங்க? நீங்கள்லாம் உங்களை மாதிரி உழைப்பாளர்களுக்கெல்லாம் அது ஒரு கடினமான பணியா?
இல்லை இருந்தாலும் அது சின்னதாக இருக்கும்ல, ரொம்ப சின்னதாக இருக்கும், பறிக்க கஷ்டமாக இருக்கும். காலையில் 5 மணிக்கே எந்திரிச்சு பறிக்கணும். அப்போ தான் பூக்க மார்க்கெட்டுக்கு கொண்டு போக முடியும். அந்த சிரமம் தான், வேறு ஒன்றும் இல்லை.
நீங்கள்லாம் மலர் சாகுபடியில் ஈடுபாடு காட்டுறீங்க அப்படின்னா தோவாளை பகுதி இந்த பக்கம் அமைஞ்சது ஒரு காரணம்னு நினைக்கிறீங்களா அப்படி?
ஆமாம், அதற்கு முன்னாடியே தோவாளை அந்த பகுதியில் நல்ல மலர் சாகுபடி இருந்ததுனால நாங்களும் அதை பின்பற்றி எங்கள் ஏரியாவிலையும் மலர் போட்டுட்ருக்கோம். இப்போ இங்கே நிறைய இடத்துல ரோஸு, சம்பங்கி இந்த மாதிரி போட்டுட்ருக்காங்க. பிச்சி எல்லாம் எங்கள் ஊர்லேயும் போட்டுட்ருக்காங்க.
ஆனா என்னதான் இருந்தாலும் அந்த சம்மங்கி, பிச்சி, நெல் சாகுபடி அந்த மாதிரி இருந்த செழிப்பு இன்னைக்கு உங்களுக்கு இருக்கா? பிற பயிர்களில் ஈடுபாடு காட்டும் போது
இன்னைக்கு இல்லை. ஆனால் கொஞ்சம் தென்னையில் கொஞ்சம் வருமானம் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் வருமானம் இருக்குது. ஆனால் தேங்காய் விலை இல்லை. தேங்காய் விலை இருந்தால் நல்ல வருமானம் இருக்கும்.
தென்னையில் அப்படி என்ன வருமானம் கிடைச்சிருவோங்கிறீங்க? இப்போ
தென்னை வந்து ஒரு கற்பத்தருகு மாதிரி, அது வந்து மட்டை, ஓலை எல்லாமே அதில் வந்து நமக்கு லாபம். அதனால் தென்னை நல்ல பயிர்.
எல்லா தோப்புகளிலும் ஒரு காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மட்டை உழுகிறதுக்கு முன்னே எடுக்கிறதுக்கு 1000 பேர் ஓடி வரக்கூடிய நெல் இல்லை. இன்னைக்கு எந்த தோப்புலையும் கண்டுக்கிடுவார் இல்லையே. நீங்கள் வேற மட்டையில லாபங்கிறீங்க, ஓலையில லாபங்கிறீங்க.
கொஞ்சம் உழைக்கணும். மட்டையெல்லாம் வெட்டி கூட்டி போடணும். ஒரு மட்டைக்கு 1 ரூபா வச்சு தருவாங்க. ஓலையை கீறி முனையணும். நம்ம உழைக்காம வீட்டுக்குள்ளே கையை கட்டிட்டு இருந்தால் ஒன்றும் நடக்காது, வருமானம் வராது.
அருமையாக சொல்கிறீங்களே, மட்டையை என்ன பண்ணுவீங்க? யார் அணுகி விலைக்கு கொடுக்குறீங்க?
மட்டை வாங்கிறதுக்கு ஆள் வரும், செங்கல் மால்களுக்கு வாங்கிறதுக்கு ஆள் வரும். அதனால் அதை வந்து நம்ம வெட்டி ஒரு இடத்துல கூட்டி போட்டால் அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. ஒரு மட்டைக்கு 1 ரூபா வச்சு தருவாங்க.
ஒரு ரூபா தரணும்னாலும் அந்த மட்டை என்ன மாதிரி ஒரு சைஸில் வெட்டி அடுக்கணுங்கிறீங்க?
கொஞ்சம் நீளமாக வெட்டி அடுக்கணும். நான் வருவாய் பார்த்துட்டு இருக்கேன். நான் மட்டையை வெட்டி அடுக்கி வச்சிருக்கேன்.
தென்னையை பொறுத்தளவில் நீங்கள் வச்சிருக்கிறது எல்லாமே நாட்டு ரகம் தானா, இல்லை இப்போ மாற்றிட்டீங்களா?
இல்லை, 1 2 ஒட்டு ரகம் இருக்குது. அது ஒட்டு ரகம்னா இங்கே செங்கோட்டையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. மற்றபடி அது இளநிக்கு நல்லாயிருக்கும். மற்றபடி நாட்டு ரகம் ஃபுல்லாக நாட்டு ரகம் தான்.
என்ன காரணம் நம்ம மாவட்டத்தில் இல்லாத ஒரு தென்னங்கன்றா செங்கோட்டையில் கிடைக்க போகுது?
செங்கோட்டையிலன்னா அது வந்து கொஞ்சம் தேங்காய் கூடுதல் பிடிக்கும். நல்ல எண்ணெய் சத்து உள்ள மரம் அது.
ஈத்தாமொழியை தான் நம்ம மாவட்டத்தில் பிரபலமாக சொல்லி பல பகுதிகளிலிருந்து ஈத்தாமொழியில் வந்து கன்று வாங்கிட்டு போகிற நிலையில் நான் செங்கோட்டையில் போய் கன்று எடுத்தேங்கிறீங்களே.
அது ஒரு 30-40 வருஷம் இருக்கும் அப்போ வாங்கினது. ஆனால் ஈத்தமிழ்லேயும் நாங்கள் வாங்கிறோம். ஈத்தமிழில் தான் கூடுதல் நல்லாயிருக்கும். ஈத்தமிழில் நாட்டு மரம் நல்லாயிருக்கும். இது செங்கோட்டையிலும் நல்லாயிருக்கும் மரம்.
அதே ஈத்தாமொழி காய் இன்னைக்கும் அதே அளவில் உறுதியாக இருக்கா? இப்படி எண்ணெய் சத்து கூடுதலாக இருக்கா, இல்லை ஒரு மாற்றம் வந்துட்டு இருக்குங்கிறீங்களா?
எண்ணெய் சத்து உறுதியாக இருக்குது. ஆனால் வந்து தேங்காய் சரியாக பிடிக்கிறது கிடையாது. நமக்கு 2-3 இயற்கை சீற்றங்கள், புயல் இந்த மாதிரி சீற்றங்கள் இருக்கிறதுனால சரியாக காய் பிடிக்க மாட்டாங்க மரத்தில்.
தென்னை மரம் வைக்கணும் அப்படின்னு ஒருத்தர் விருப்பப்படுறாருன்னா அவருடைய அணுகுமுறை எப்படி இருக்கணும்? இடத்தேர்வில் கவனமாக இருக்கணுமா? மண்ணில் கூட பிரச்சனை இருந்தால் வைக்கக்கூடாதுங்கிறீங்களா?
எந்த மண்ணிலையும் வைக்கலாம். தண்ணி நல்லா இருக்கணும். நம்ம தண்ணி அதுக்கு சீராக இருக்கணும். நல்லா உரம், நாட்டு உரம், நல்லா சமைச்ச சாணம் உரம் போடணும். ஆமாம், இயற்கையாட்டு போட்டுட்டு வந்தால் என்னைக்கும் காய் வெட்டிகிட்டே இருக்கும். நீங்கள் செயற்கை உரத்தை கொண்டு வெட்டி பூத்துனீங்கன்னா அது நல்லா இருக்காது.
உரம் வைத்தல் அப்படிங்கிறதுல கவனமாக இருக்கணுங்கிறீங்க.
கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். ஏன்னா செயற்கை உரம் போட்டாக்கி அது எப்பவும் காய்ச்சிட்டு 10 காய் காய்க்கிறது 10, 15, 10 இப்படி வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் செயற்கை உரம் வச்சா அது 15லேருந்து 20 போகும். இப்போ கடையில் 3க்கு வந்துடும், காய்க்காது. வருஷத்துக்கு ஒருக்கா கேட்டுக்கிட்டே இருக்கும். நீ எனக்கு உரம் தந்தால் தான் நான் காய்ப்பங்கூடிய லெவலுக்கு வந்துடும்.
இந்த மாதிரியான ஒரு அனுபவபூர்வமான கருத்தா அல்லது பிறர் சொன்னதா?
இது அனுபவபூர்வமான கருத்து. பேட்டி காணக்கூடியவங்க இப்போ ஆல் இண்டியா ரேடியோவில் எஃப்எம்ல கேட்டு கேட்டு ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் கேட்டு கேட்டு எனக்கு வந்து இப்படி தான் செய்யணுங்கூடிய இயற்கையில் தான் போகணுங்கூடியில இருக்குது. இப்போ நீங்கள் வந்து பார்க்கலாம் எனக்கு தோப்போ.
தென்னை மரம் வைக்கணும் அப்படின்னா ஒரு மரத்துக்கும் இன்னொரு மரத்துக்கும் இடைவெளி அப்படிங்கிறது அணில்தாவா தென்னையா இருக்கணுங்கிறாங்களே, அந்த அணுகுமுறை இப்போ நிறைய இடத்துல இல்லையே, நீங்கள் எப்படி வச்சிருக்கீங்க?
நான் அப்படி தான் வச்சேன். ஆனால் இப்போ உள்ள நிலைமைக்கு நிறைய தென்னை வச்சு பழுது போகுது. அதனால் வந்து நம்ம கொஞ்சம் நெருக்கி வச்சா தான் நல்லது.
சரி, முதல்ல தென்னங்கன்று வைக்கிறதுக்கு முன்னே குழி எடுத்தல் அப்படிங்கிறது எப்படி எடுப்பீங்க?
2 அடி ஆழம், 2 அடி அகலம் இப்படி எடுத்து அதில் வந்து இலை தழை போட்டு மக்க வச்சு கொஞ்சம், அப்புறம் செம்மண், மணல், மாட்டு எரு இந்த மாதிரி போட்டு அதில் தென்னை வைக்கணும். அந்த மோதிர வளையங்கக்கூடியது வந்து மண்ணு கீழே வரக்கூடாது.
மண்ணுக்கு கீழே போகக்கூடாது அப்படின்னா திறந்த மணிக்கு இருக்க போது மழை பெய்யும் போது அதில் வெள்ளம் கட்டிட்டுனா ஆபத்தாச்சே.
அது வெள்ளம் கெட்டாமல் நம்ம பார்த்துக்கணும், அவ்வளோதான். அது தழுத்து ஓரளவு இல்லை.
நமக்கு வேற என்ன வேலைங்கிறீங்க?
ஆமாம், விவசாயத்தில் வேறு நமக்கு என்ன வேலை? அதை டெய்லி ஒரு நேரம் பார்த்தா தான் சரிப்படும். இல்லாட்டி காண்டாமிருகம் வந்து தின்ட்டு போயிடும்.
காண்டாமிருக வண்டு அப்படிங்கிறது கன்று வச்சையிலிருந்தே கவனமாக இருக்கணுங்கிறீங்களா?
ரொம்ப கவனமாக இருக்கணும். காண்டாமிருகம் வந்து நம்ம இன்னைக்கு பார்த்துட்டு மருவோம், நாளைக்கு பார்க்காம இருந்து நாளை கழிச்சு பார்த்தா மரத்தில் விழுந்திருக்கும். அந்த சொத்தை அவ்வளோ தின்னுட்டு வரோம். அதுக்கப்புறம் நம்ம வேறு ஏதாவது மருந்து தான் ஊற்றணும். அது
ஆனால் காண்டாமிருக வண்டு கூட தென்னையில் பாதிப்பு அப்படிங்கிறது அவ்வளவா இருக்காது. ஆனால் இதனுடைய பாதிப்பு தான் கூடுதலாக இருக்குங்கிறாங்களா? சிவப்பு கூன் வண்டு வந்துடுச்சுன்னா மரமே போயிருங்கிறாங்களா?
காண்டாமிருகம் வந்து முதல்ல அது ஓட்டையை போட்டு வைக்கும். அதுக்கு பிறகு தான் சிவப்பு கூன் வந்து அதில் வந்து முட்டையிட்டு புழு பருவத்தில் வந்து வச்சு மரத்தையே ஜோலி முடிச்சிடும்.
அப்போ முதல் யமனா உருவாக்குறது வந்து காண்டாமிருக வண்டு தாங்கிறீங்க.
முதல்ல காண்டாமிருகம் வந்து தான். அதுக்கு மட்டை குட்டெல்லாம் நம்ம வந்து மணல் போடணும். மணல் போட்டால் அது வந்து கழுத்து கொஞ்சம் அப்படி ரொட்டேட் ஆகின மாதிரி இருக்கும். அதனால் கழுத்தில் மாட்டியே செத்துப்போம்.
உங்கள் அனுபவத்தில் நீங்கள் நிறைய அப்படி எடுத்திருக்கீங்க.
நிறையா எடுத்திருக்கேன்.
இப்போ உங்கள் தோப்பை பொறுத்தளவில் எத்தனை வருஷத்த மரங்கள்லாம் நிற்கிது? காய்ப்பு அப்படிங்கிறது என்ன விதத்தில் இருக்குது?
எனக்கு வந்து ஒரு 7 மர காப்பாடு இருக்குது. அதில் வந்து தென்னை வச்சுருக்கேன். அதில் வந்து இயற்கையாட்டு தான் மாடு கிடக்கு. மாட்டில் உள்ள சாணம் தண்ணியும் பாயும், வேறு எதுவுமே பாயாது. ஆனால் அந்த ஒரு தோப்பம் நல்லா காய்க்கும்.
அருமையான ஒரு வார்த்தையை சொன்னீங்களா, மாடு வளர்ப்பு அப்படிங்கிறதுல நான் நாட்டம் கொள்கிறேன்னு. என்ன காரணம்? எல்லாரும் மாடை விட்டுட்டு வரக்கூடிய ஒரு நிலையில் அவ்வளவு பிடிப்புக்கு.
மாட்டு எரு எனக்கு வந்து ஒரு முக்கியம். அதனால் மாட்டு எரு போட்டால் தென்னை நல்லா காய்க்கும். அப்புறம் வந்து மாட்டில் உள்ள கோமியமும் இந்த எருவில் விட்டு அது ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் நான் போடுவேன். அதனால் நல்ல சத்து நல்லா காய்க்கும்.
அப்பா காலம் தாத்தா காலங்களில் எவ்வளவு மாடுகள் வளர்த்துட்டு இருந்தீங்க? இப்போ எண்ணிக்கை குறைச்சிட்டேன் அப்படிங்கிறீங்களா? அல்லது மற்றவங்க சொல்கிற மாதிரி ஒரு மாடு ரெண்டு மாடு இருந்தாலும் கூட பயிர் செய்யலாம், அந்த அளவுக்கு இயற்கை உரம் கிடைக்கும், நம்ம பயன்படுத்துறதை பொறுத்துங்கிறாங்களா? எல்லாம் உண்மையா?
நம்ம ஒரு 3 மாடு இருந்தால் ஒரு 10 ஏக்கர் பயிர் செய்யலாம். அந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். அதை நம்ம முறையாட்டு பயன்படுத்தணும். ஏன்னா இப்போ இலை தழைகள்லாம் எரிக்கக்கூடாது. அதை வந்து மாட்டு சாணத்தோட போட்டு உரம் தயாரிக்கலாம். அதனால் நல்ல லாபம் கிடைக்கும். அதில்
என்ன எரிக்கக்கூடாதுங்கிறீங்க? அந்த காலத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், மட்டை பாலை எல்லாம் எடுத்து ஒரு முக்கில் போட்டு சுற்றி கிடக்க குப்பையெல்லாம் எரிச்சு அதை தானே உரமாக பயன்படுத்திட்டு இருந்தோம்.
மண்ணை எரிச்சுன்னா இலை தழைகளை எரிச்சாக்கி மண்ணில் உள்ள கிருமிகள் அவ்வளோ அழிஞ்சு போகும். நன்மை தரக்கூடிய கிருமிகள் அவ்வளோ அழிஞ்சு போகும். மண்ணின் தன்மை கெட்டு போகும்.
நன்மை தரும் அப்படின்னு சொல்கிறீங்களா? நன்மை தரும் பூச்சிகள் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு தெரியும் போலுக்க.
ஆமாம், நம்ம வந்து ஒரு இடத்துல நீங்கள் போடுங்க மண்புழு, அந்த இடத்த எரிச்சா அந்த இடத்துல மண்புழுவே வராது. அந்த மாதிரி இருக்குது. இப்போ நம்ம உழவன் நண்பங்கும்போது நம்ம எனக்கு தோப்பிலெல்லாம் நான் உழுதே கிடையாது. அதுவாட்டு வந்து இருக்கும். அந்த கேந்திரத்திலிருந்து ஒருக்கா மண்புழு கொடுத்தாங்க. மண்புழு உரம் தயாரிக்க அதை பயன்படுத்தி இப்போவும் வந்து பாருங்கள் அவ்வளோ வந்து மண்புழுவாக தான் இருக்குது. நான் உழுவதே கிடையாது.
என்ன உழுகதே இல்லைங்கிறீங்க? வயலு பொதுவாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தென்னை மரம்னு சொன்னால் கோடை உழவு மாதிரி ஒன்று செய்து கொடுத்தா தான் அந்த மரத்துக்கு ஒரு ஊக்கம், மண் புலபுலப்பாகுங்கிறாங்க. அப்போ மண்புழுவே அந்த வேலை செய்யுங்கிறீங்களா?
கண்டிப்பாக மண்புழு செய்யும். முன்னாடி மாதிரி இல்லை. இப்போ டிராக்டர் போட்டு உழுதாங்க. அதாவது தென்னம்பிள்ளை நம்ம கையில் உள்ள ஒரு நரம்பு வெட்டுப்பட்டுனா எப்படி இருக்கும், அதே மாதிரி தென்னையில் உள்ள பெரிய ஈட்டி வேறு அறுபட்டுனா அது வந்து காய்க்காது. அதனால தான் டிராக்டர் போட்டு உழக்கூடாதுங்கிறது. மாடு கட்டி உழலாம். இப்போ மாடு கட்டி உழுது குறவு தான். ஆனால் மாடு கட்டி உழணும்.
மாடு வளர்ப்பு அப்படிங்கிறத பற்றி என்ன கருத்து சொல்றீங்க? வீட்டுக்கு ஒரு பசுமாடு வேணுங்கிறீங்களா? அப்படி
கண்டிப்பாக வீட்டுக்கு ஒரு பசு மாடு வேணும். அது வந்து செல்வம். மாடுனாலே செல்வம். நமக்கு ஒரு 3 மாடு இருக்குது.
நீங்கள் பயிற்சி அப்படிங்கிறதுல கூட கலந்துருப்பீங்க போல இருக்க. ஏதாவது பயிற்சி எனக்கு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுத்து அதை பார்த்துட்டு வந்து என்னுடைய தோட்டத்தில் நான் அதை ஸ்திரப்படுத்தினேன் அப்படின்னு ஏதாவது?
விவந்த கேந்திரத்திலிருந்து முன்னாடி நல்லா பயிற்சி கொடுத்தாங்க. திருப்பசாரத்தில் 1-2 பயிற்சி வரும்போது அதில் வந்து நம்ம வானொலி குமரி பண்பலை மூலமாட்டு வந்து பயிற்சி பெற்றிருக்கேன். அதனால் வந்து குமரி பண்பலையை தான் நாங்கள் எல்லாமே முக்கியமாட்டு கவனிக்கிறது.
அப்போ இந்த பக்கத்தில் மாலை நேரத்தில் ஏதாவது நபர்கள் போனாங்க அப்படின்னு சொன்னால் அந்த நிகழ்ச்சி ஒன்று கேளு அப்படின்னு அவங்கள தட்டி எழுப்புற மாதிரி கருத்து இருக்கும் போலுக்க.
ஆமாம், கண்டிப்பாக தட்டி எழுப்பு. அதனால நிறைய நன்மை இருக்குல்ல நமக்கு. ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய கருத்துக்களை கேட்டு உள்வாங்கி அதனால் நம்ம அதைப்படி செய்தால் நல்லாயிருக்கும்.
தென்னை மரம் வளர்ந்து வரும்போது அதை வந்து ஓலை வெட்டுதல் அப்படிங்கிற நுட்பத்தை எப்போ கையாளணும்? இளம் மரத்தில் ஓலையை வெட்டினா என்ன பிரச்சனை?
கண்டிப்பாக இளம் மரத்தில் ஓலையை வெட்டி விடணும். ஓலை வெட்டாமல் இருந்தால் அது வந்து மரம் தடி போல் ஆகி அதில் வந்து இந்த காண்டாமிருகம் வந்து எல்லாம் வந்து உடனே வந்து முட்டை விட்டு வச்சு அது உடனே சீக்கிரம் வந்து நோய் வாய்ப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது வந்து இந்த வெட்டாமல் இருந்தால் அது மரம் இறுகாது. இறுகாமல் இருந்தால் நம்ம வந்து இது வந்து உடனே வந்து அதில் தண்டில் ஓட்டப்படுறதுக்கு வசதியாக இருக்கும் பெரிய மரம்னு சொன்னால்.
அப்போ ஒரு இறுகல் தன்மை இருந்தால் அது துவாரம் போடுறதுக்கு கடினமாக இருக்கும். அதனால அப்பப்போ ஓலையை வெட்டி விடுவது நல்லதுங்கிறீங்களா?
ஆமாம், நம்ம இப்போ குழந்தை இருந்தாலே எப்பவும் ஒரே மாதிரியா இருக்கும். அது வந்து நம்ம கொஞ்சம் கண்டித்து வளர்த்தா தான் அந்த குழந்தை நல்லா இருக்கும். அதே மாதிரி தென்னையில் வந்து ஓலையை வெட்டி அதில் வந்து லேசாக மருந்து ஏதாவது அந்த வெட்டப்பட்ட இடத்துல மருந்து தடவி விட்டணும்.
ஓலை வெட்டணுங்கிறீங்க, அதுக்கும் ஒரு கால சூழ்நிலைகள் இருக்க. கோடை நேரத்தில் ஓலையை வெட்டலாமா அல்ல மழை நேரத்துலையா?
மழை நேரத்தில் வெட்டி விட்டுடலாம். ஆமாம், கோடையில் வெட்டாண்டாம்.
ஓலை வெட்டுறதுலேயும் முறை இருக்குங்கிறாங்களே.
அந்த மட்டையை கொஞ்சம் நீட்டி விட்டு வெட்டணும். அது வந்து ஒரு நம்ம வெட்டு பாகத்தில் ஏதாவது பூச்சி வந்து உள்ளே தாவாமல் இருக்கும் தான் நம்ம வந்து நீட்டி விட்டு வெட்டணுங்குது.
தடியை தொட்டார் போன்று நம்ம வெட்டி விட்டோம் அப்படின்னு சொன்னால் பிரச்சனை தானா?
அது பிரச்சனை தான். மருந்து தடாமல் இருந்தால் டக்குனே அதிலே காண்டாமிருகம் வந்து ஓட்டையை போட்டு உள்ளே போயிடும்.
மருந்து தடவாமல் இருந்தா அப்படிங்கிறீங்களே, என்ன மருந்து தடவணும்?
என்ன மருந்துன்னா நம்ம மோனோரோட்டோபஸ் இந்த மருந்து ஏதாவது தடவி விட்டால் உள்ளே போகாது.
குத்தி வைத்தல் அப்படிங்கிறது எனக்கு கன்று தரும்போது கூட சொன்னாங்க, 5 வருஷம் 7 வருஷம் ஆகும்னு சொன்னாங்க. என்னுடைய கவனிப்பு பிரகாரம் நான் 4 வருஷத்திலேயே காய்ப்புக்கு கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு தென்னையை பொறுத்தளவு சொல்ல முடியுமா?
இப்போ நாட்டு மரம்னா 5-6 வருஷம் மேலே ஆகும். ஒட்டு மரம்னா ஒரு 2 வருஷத்துலேயே காய்க்கும்.
செங்கோட்டையிலேருந்து வாங்கிட்டு வந்தேன்னீங்களா, அந்த மரம் இன்னைக்கும் பலன் கொடுக்குதா?
அது அந்த 2 மரமும் நல்ல பலன் கொடுக்குது. எங்கள் தேரூரில் இருந்தால் ஒரு டிரைவர் அப்போ செங்கோட்டான்னு ஒரு பஸ் ஓடிட்டு இருந்து அதுலேருந்து எனக்கு வாங்கிட்டு வந்தாங்க. இன்றைக்கும் அந்த மரம் ரெண்டும் நல்லா காய்க்குது.
நல்லா காய்க்குதுன்னா ஒரு கொலைக்கு எத்தனை காய் உழுது?
ஒரு கொலைக்கு 30, 35, 40 விழும்.
பேச்சுக்காகவா உண்மையா?
பேட்டி கொடுக்கணும், நேரடியாக பார்க்கட்டு வேணாம்.
உங்கள் தோட்டத்துக்கு வரணும், சொல்றது உண்மைதானா அப்படின்னு பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னா உங்கள் ஊருக்கு எப்படி வரணும்?
எங்கள் ஊருக்கு வெள்ளமடம் மெயின் ரோட்டிலேருந்து நேராக அதுலேருந்து நேராக குலசேகரம்புதூர் ரயில்வேக்கு பின்னாடி இருந்து ஒரு ரோடு நேராக வருது ஆதலவிளை.
ஓஹோ, திருநெல்வேலி போகிற பாதை.
ஆதலவிளை வந்து பன்னீர்செல்வம்னு கேட்டால் தெரியும்.
பன்னீர்செல்வம்னு கேட்கணுமா? ஆதல விலையில வந்த உடனே பன்னீர்செல்வம் தோப்பு எங்கே இருக்குன்னா நீங்கள் எப்பவுமே முழு மூச்சா தோப்பில் தான் இருப்பீங்க புழுக்க.
ஆமாம், மேக்ஸிமம் தோப்பில் தான் இருப்பேன். அதனால் வந்து எப்போ வந்தாலும் கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி, எப்போவாவது தேங்காய் வெட்டுக்காரங்க தேங்காய் வெட்ட வந்துட்டு ஓலையை கழிக்காம அல்லது கொலைகளை விட்டுட்டு போனா உங்களால கண்டுபிடிக்க முடியுமா?
நம்ம கண்டுபிடிக்க முடியும். அடுத்த வெட்டுக்கு முன்னாடி வெட்டி 15 நாளையில் பலபடி தேங்காய் வெட்டிடுறப்ப அப்போ அவங்க வெட்டலைன்னு அர்த்தம்.
அன்னைக்கு உள்ள நம்பகத்தன்மை தேங்காய் வெட்டக்கூடிய ஆட்கள்கிட்ட இல்லைங்கிறாங்களே, உண்மையா? அல்லது உங்க நபர்கள் எப்படி இருக்காங்க?
எனக்கு வெட்டக்கூடியவங்களாம் கொஞ்சம் கரெக்டாக வெட்டிகிட்டு இருக்காங்க, நல்ல முறையில் வெட்டிகிட்டு இருக்காங்க.
எப்படி அந்த முதலாளி எப்படி கண்காணிக்கணுங்கிறீங்க?
முதலாளி இந்த மரத்தில் வெட்டியாச்சா அந்த மரத்தில் வெட்டியாச்சான்னு பொறுத்தால போய் கேட்கணும். சில நேரத்தில் வெட்டிட்டு போயிடுவாங்க. அதனால நம்ம அதை கேட்டு நம்ம தேங்காய் பறக்கக்கூடிய நேரத்தில் இந்த மரத்தில் வெட்டிட்டீங்களானே அப்படின்னு கேட்டால் சரியா இருக்கும்.
எப்பவாவது நம்ம செங்கோட்டையில போய் கன்று வாங்கிட்டு வரோமே, நாம ஒரு கன்றை உருவாக்கி விற்பனை பண்ணுவோம் அப்படின்னு எப்பவாவது முயற்சி எடுத்திருக்கீங்களா? வெற்றி பெற்றிருக்கா?
விற்பனைக்கு இல்லை. நான் எனக்கு சொந்த இப்போ நான் வந்து யார்ட்டையும் மரம் வாங்குறது கிடையாது. நானே சொந்தமாட்டு மரத்தை பாவி நட்டுருது.
அந்த ஒரு நுட்பத்தை சொல்லலாமா?
முத்தின மரத்தில் இருந்து முதிமரம்னா ஒரு 50 வருஷத்துக்கு மேலே உள்ள மரத்துலேருந்து தேங்காய் எடுத்துகிட்டு வந்து அதை வந்து ஒரு 4-5 நாள் காய போட்டு அப்புறம் வந்து நல்ல மணல் மக்கிய உரம் இதெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு இடத்துல ஒரு சின்ன பாத்தி மாதிரி பிடிச்சி அதில் நட்டு தண்ணி விட்டுற வேண்டியதான்.
நட்டு விடணுங்கிறீங்களா, இல்லை புதைச்சி வச்சுட்டு மணலை போட்டு
ஆமாம், புதைச்சி மண்ணில் புதைச்சி லேசாக மோதிர வளையம் தெரிய மாதிரி புதைக்கணும். புதைச்சிக்கிட்டு தண்ணி ரொம்ப பாய்க்காண்டாம், தண்ணி அடிக்கடி பாய்ச்சிட்டு இருந்தால் முளைச்சிரும்.
எவ்வளோ நாட்கள் அது கன்று உருவாக்கம் அப்படிங்கிறது வந்துடும்?
எப்படியும் ஒரு 6-7 மாதம் வரும். ஆமாம் ஆமாம்.
யாராவது அப்படி பாவி வச்சு உங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்து அவங்களுக்கு மனமும் வந்து கொடுத்து நீங்களும் கொண்டு போய் தென்னை மரம் வழங்க அப்படின்னு சொன்னது உண்டா? எப்பவாவது விற்பனை செய்து அது ஒரு நல்ல காசு கொடுக்கும் போலுக்க அப்படிங்கிற எண்ணம் ஏற்பட்டிருக்கா?
காசு கொடுக்கும். ஆனால் வந்து நான் இது வரைக்கும் அந்த விற்பனைக்கு ஈடுபட்டது இல்லை. எனக்கு வேறு வேலைகள் நிறைய இருக்கனால அதை செய்ய முடியலை.
வேற வேலைகள் நிறைய இருக்குது அப்படின்னு சொல்றத பார்த்தா மா, கொய்யா, சப்போட்டா பிற பயிர்களும் இருக்கும் போலுக்க.
ஆமாம், மாவு ஒரு 50 மாவு இருக்குது.
என்ன இது சாதா பேசுறீங்க? நான் தென்னை தான் இருக்குன்னு பார்த்தேன்னா மா 50 இருக்கா?
ஆமாம், 50 மாவு இருக்குது. அப்புறம் தென்னை இருக்குது.
50 மாவு இருந்துன்னா உங்களுக்கு வந்து நிழலடிபாடுல பிற பயிர்கள் வராத.
பிற பயிர் உங்களுக்கு தென்னை மட்டும்தானே, தென்னை வளர்ந்து மேலே போயிட்டு அதனால ஊடு பயிராக இருந்தாலும் ஒன்றும் செய்யாது. மாவுக்குள்ளே தென்னை வச்சுருந்தா ஒன்றும் செய்யாது. எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது.
மான்னு சொல்றல, மாவை பொறுத்தளவில் காய்க்குன்னு ஒரு ரகம் சொல்றாங்க, பழத்துக்குன்னு ஒரு ரகம் சொல்றாங்க, வித்தியாசமாலாம் சொல்றாங்களே.
காய்க்கு வந்து நம்ம நாட்டு மாவு நல்லாயிருக்கும். அது 2 போகம் காய்க்கும். நாட்டு மாவு ஒரு 10 போல மாவு நிற்கி. அது தன்னால் முளைச்சது தான், நம்ம கொண்டு வைக்கிறது கிடையாது அந்த மாவை. சில நேரத்தில் நல்ல விலை இருக்கும், 80-100 ரூபா இருக்கும். அந்த நேரத்தில் இந்த மாவு காய்க்கும், நாட்டு மாவு.
ஓஹோ,
ஆமாம், ஆனால் வந்து சீசன் டைமில் மட்டும்தான் காய்க்கும் மற்ற ஒட்டு மாவெல்லாம். ஆனால் இப்போ வெளிநாட்டு மாவெல்லாம் நிறையா வந்துருக்கு.
அருமையா சொல்றீங்கள. நாட்டு மாவை பொறுத்த அளவில் விலையில்லாத நேரத்துல கடுமையா காய்க்குங்கிறீங்க.
ஆமாம், நல்லா காய்க்கும். ஆனால் பறிக்கும்போது நம்ம கொஞ்சம் அடித்து உருத்தி பறிக்கணும், அப்போ தான் காய்க்கும்.
அடிச்சு உரிச்சிங்கிறீங்களா, அதுல ஒரு வார்த்தையே வித்தியாசமா இருக்கு. என்ன பண்ணுவீங்க?
முன்ன வெளியிடங்கள்லாம் அதான் மாவை வந்து கவாத்து பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இடத்துல கவாத்து பண்ண மாட்டாங்க. அதனால் வந்து நம்ம அந்த இலையெல்லாம் உழுத மாதிரி கொஞ்சம் பறிச்சாக்கியா நல்லா காய்க்கும்.
அப்புறம் மாவை பொறுத்த அளவில் என்னென்ன ரகங்கள் வச்சிருக்கீங்க?
எனக்கு வந்து இமாம் பிரசந்து, பங்கனப்பள்ளி, அப்புறம் வந்து நீலம், காளப்பாடி, இந்த மாதிரி ரகங்கள் வச்சுருக்கேன்.
ஒவ்வொரு ரகத்தின் சிறப்பை சொல்லுங்க.
இமாம் பிரசந்த் வந்து சீக்கிரம் காய்க்கும், சீக்கிரம் விளையும், நல்ல இனிப்பாட்டாக இருக்கும், ரொம்ப நல்ல மாவு. பங்கனப்பள்ளியும் அதே மாதிரி தான். ஆனால் வந்து இமாம் பிரசன் தான் ஃபஸ்ட்டு. களப்பாடு காய்க்கும், சில நேரத்தில் நல்லா காய்க்கும், சில நேரத்தில் காய்க்காமல் நிற்கும். களப்பாடு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வந்து வெட்டும் போதும் நல்ல சிவப்பு கலரில் இருக்கும், நல்ல சிவப்பும் மஞ்சளும் சேர்ந்த கலரில் இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும் களப்பாடு.
முன்னாலெல்லாம் ஒரு 10 தோப்புக்கு அந்த பக்கம் மாங்காய் பறிச்சாலும் கூட அந்த ஒரு வாசனை நம்மளை ஈர்க்கிற மாதிரி இருக்குமா? இப்போ அந்த வாசனையே இல்லையே, என்ன காரணம்?
இல்லை, களப்பாடு பங்கனப்பள்ளியிலலாம் அந்த மணம் இருக்கும், எண்ணெயும் இருக்கும், மணம் இருக்கும்.
இன்னைக்கு இருக்கு.
மாங்காய் பறிச்ச உடனே ஒரு மணம் இருக்கும். இதெல்லாம் நாட்டு ரகங்கள்லேயும் அந்த மணம் இருக்கும். ஆனால் நீளத்துலலாம் அது இருக்காது.
எப்படி மாவை பொறுத்தளவில் நம்ம மாட்டுக்கு கன்றை வச்சு விட்டுட்டு வீட்டில் இருந்துட்டோம்னா மரமாகி காய் கொடுத்துருமா, இல்லை அதுக்கும் தென்னை மாதிரிலாம் உரம் கொடுக்கணுமா?
அது உரம் கொடுக்கணும். நம்ம இயற்கை உரம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும். ஆனால் நம்ம இடங்களுக்கு ரொம்ப உரம்லாம் போட மாட்டாங்க. இப்போ பெரிய மரங்களுக்கெல்லாம் உரமே போடுறதில்லை. அதில் உள்ள இலை தழையெல்லாம் உளுந்து அதே அதுக்கு உரமாயிரும். ஆனால் ரொம்ப உரங்கள்லாம் ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் வெளி இடங்களெல்லாம் உரம் கொடுத்து தண்ணி கொடுக்காங்க. இங்கே உரமும் கொடுப்பு கிடையாது, தண்ணியும் கொடுப்பு கிடையாது.
வறட்சியை தாங்குமா? இப்போ வந்து மனிதர்களை பொறுத்தளவு இந்த கோடை வெயிலில் படாத பாடுபடுறம இந்த மாதிரியான நீங்கள் சொல்லக்கூடிய மாவுலாம் வந்து தாக்கு பிடிக்குமா, அல்லது அதுக்கு தண்ணி இல்லாட்டாலும் கூட வறட்சியை தாங்குங்கிறீங்களா?
இப்போ நாஞ்சில் நாடு மற்ற கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டை பொறுத்த அளவுலலாம் நல்லா தாக்கு பிடிக்கும் மாவு. தண்ணியே கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
வறட்சியில் செழிப்பாக வருங்கிறீங்களா?
நல்லா வரும், நல்லா செழிப்பாக வரும். ஆமாம் ஆமாம், தண்ணி இருந்தால் தான் ஒழுங்காக வராது. இல்லை தண்ணி இல்லாமல் இருந்தால் நல்லா செழிப்பாக வரும்.
இப்போ மா சீசன் ஆரம்பிச்சிட்டா இல்லை எதுவுமே இல்லைங்கிறீங்களா?
மா சீசன் ஆரம்பிச்சு, ஆனால் போன வருஷத்து மாதிரி நல்லா காய்க்கலை. எனக்கு போன வருஷம் ஒரு 50-60,000 ரூபாய் போல் காய்ச்சிருந்து, இந்த வருஷம் அந்த மாதிரி நீளமெல்லாம் காய்க்கவே இல்லை, பூக்கவே இல்லை, காய்க்கவே இல்லை, அப்படியே நிற்கிது. பங்கனப்பள்ளி மட்டும் கொஞ்சம் காய்ச்சிருந்து, இமாம் பிரசந்தம் கொஞ்சம் காய்ச்சிருந்து, வேற ஒன்று காய்ச்சி.
வெளியே ஏதோ சிரிச்சிட்டு பேசுகிறீங்களே தவிர உள்ளுக்குள்ள அந்த விளைச்சல் ரீதியாக ஒரு பாதிப்பு தாங்கிறீங்க.
மகசூல் பொறுத்தளவில் ரொம்ப பாதிப்பு தான். இந்த வருஷம் வருமானம் இல்லை.
என்ன காரணம்னு
இயற்கை வர வர அப்படி தான் இருக்குது. தென்னையிலெல்லாம் இந்த மண்டையை போட்டு ஆட்டி ஒழுங்காக காய்ப்பு கிடையாது. அதே மாவுலையும் அதே மாதிரி தான். சில இடங்கள்ல காய்க்கு, சில இடங்கள்ல காய்ப்பு.
இயற்கை பேரு.
இயற்கை பேரிட. ஆமாம்.
உங்களுக்கு தெரிந்து எப்பவாவது பேச்சுப்பாறை அணை தூர்வாரப்பட்டிருக்கு அப்படின்னு உங்களால் சொல்ல முடியுமா? அல்ல அணையை பொறுத்தளவில் இப்போ எப்படி இருந்தால் உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆனால் வந்து நல்லா தேக்கி வைக்கிற மாதிரி நல்லா தூர் வாரணும். தூர் வாரது மாதிரியே இல்லை. அதே மாதிரி இந்த மயிலாடுலேருந்து கிழக்க ஒரு கால்வாய் வெட்டி கொண்டு போனாங்கன்னா அங்கே உள்ள நீர் 5 கிராமம் அந்த பகுதியில நல்லா செழிப்பாகும். செழிப்பாகனா என்னன்னாக்கி நம்ம எப்பவும் கொடுக்கணும் தண்ணியை. இந்த தண்ணி வந்து மழை நேரத்தில் அந்த தண்ணியை அப்படியே புத்தனாத்துல கொடுத்து அங்கே கொண்டு போகலாம். இருந்து காய்கறி வரும்போது நமக்கு கொஞ்சம் சீப்பாக கிடைக்கும்ல. ஆமாம், இதுதான் செய்யணும் மக்களுக்கு.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் நடைமுறையில் சாத்தியமா? உங்கள் பார்வையில் ஒரு 30-40 ஆண்டுகளுக்கு முன்ன எங்கேயாவது புதுசாக குளம் வெட்டியிருக்காங்களா? ஏதாவது நடந்திருக்கா? இருக்கக்கூடிய குளம் தானே காணாமல் போயிட்டு இருக்கு, நீங்கள் வேற புதுசாக கால்வாயை வெட்டணுங்கிறீங்க.
நாடு நல்லா இருக்கணும்னா இப்போ கொட்டிக்க கொட்டிக்கண்ணி தண்ணியை ஊற்றி தள்ளு, மழை தேங்கி வைக்க இடம்ல அவ்வளோ கடலில் வீணாக போகுது.
சப்போட்டா வச்சிருக்கிற மாதிரி கேள்விப்பட்டேனே, கொய்யா வச்சிருக்க மாதிரி கேள்விப்பட்டேன், புதுவித பயிர்கள்லையும் நீங்கள் ஈடுபாடு காட்டுறீங்க கேள்விப்பட்டேன்.
புது இதை பயிர்னா வெளிநாட்டு பழ வகைகள், இப்போ ரெயின் ஃபாரஸ்ட் ஃப்ரூட்டு, அப்புறம் வந்து லோங்கோன், அபியூ, இந்த மாதிரி 1-2 செடிகள் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு வந்து
இதெல்லாம் யாரு உங்களுக்கு வழிகாட்டினாங்க? வேறே ஒரு வித்தியாசமா இருக்க,
இப்போ வந்து இதெல்லாம் வந்து நான் வந்து செல்லில் வந்து நெட்டில் பார்த்து தென்தாமரை குளத்தில் ஒரு ஆள் வச்சுருக்காரு, அந்த நர்சரியில் போய் வாங்கினேன் கொஞ்சம்.
அது வாங்கிட்டு வந்து என்ன பண்ணீங்க, எப்படி வைக்கணும்னு சொல்லி கொடுத்தாங்களா?
அவங்க எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க, நான் வாங்கி வந்து வச்சேன். ஆனால் வரது கஷ்டம், கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. லாங்கோன்னிட்டு ஒரு செடி, அது கொத்து கொத்தா சப்போட்டா மாதிரி இருக்கும். அது வந்து எங்கன்னா வெஸ்ட் பெங்கால்லேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஆமாம், அது வீட்டு பக்கத்தில் வச்சிருக்கேன். மேலே வந்து காக்கி மாதிரி ஒரு இது இருக்கும், சப்போட்டா தோலி மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும், நல்ல சத்துள்ள பழம்.
இது லாப நோக்கில் நீங்கள் பண்ணுறீங்களா அல்லது வச்சு பார்ப்போமே அப்படிங்கிற ஒரு ஆர்வமா?
இது நமக்கும் ஒரு மரம் இருக்கட்டு அப்படின்னு வச்சு பார்க்க தான் வச்சிருக்கேன். இந்த லாப நோக்கு கிடையாது இதெல்லாம்.
மாமரத்தை கவாத்து பண்ணுறது இல்லைங்கிறீங்க, அடிச்சு விடுறதாங்கிறீங்க. அடிச்சு விடுறதுன்னா எப்போ அந்த நுட்பத்தை கையாளுவீங்க?
இப்போ மாங்காய் பறிக்கும் போது நம்ம ரெண்டு முறிஞ்சு வரோம், மரம் லேசாக அடிச்சு எடுத்து பறிப்போம் இல்லை வலையில், அதுலேயே போயிடும் அது. ஆமாம் ஆமாம், அதே போதும்.
சூரிய ஒளி அப்படிங்கிறது மாவுக்கு ரொம்ப முக்கியங்கிறாங்களா? தென்னை வளர்ந்தாலும் கூட மாமரம் நின்னாலும் கூட ஓரளவு சூரிய ஒளி தோட்டத்தில் கிடைக்க அப்படி?
கண்டிப்பாக சூரிய ஒளி கிடைக்கும், நம்ம இடத்துல நல்ல சூரிய ஒளி கிடைக்கும். ஆனால் இருபோகம் மழை பெய்யதுனால ரெண்டு போகம் நல்லா காய்க்கும் மாவு.
நெல் சாகுபடி அப்படிங்கிறது இன்னைக்கு தக்க வைக்கப்பட்டிருக்கீங்களா வீட்டு சாப்பாட்டுக்காகவாது அல்லது முழுமையாட்டே விட்டுட்டேளா?
நெல் சாகுபடி முடியாது, முழுமையாக விட்டுட்டோம். ரொம்ப வருத்தப்படுவோம். நெல் சாகுபடி தான் இப்போ நம்ம நெல் இருந்தால் தான் சாஃப்ட்வேரில் வேலை பார்க்கணுனாலும் சாப்பிட்டுட்டு தான் வேலை பார்க்கணும். நம்ம சாப்பாடு தான் முக்கியம். அதை நம்ம இழந்துட்டோம், இன்னைக்கு வருத்தப்பட்டுட்டு இருக்கோம்.
அப்போ உங்களுடைய வேலை அப்படிங்கும்போது இந்த பயிர்கள்லையும் காலையிலேருந்து சாயங்காலம் வர வேலை இருக்குமா?
எப்பவுமே ரொட்டீனாக வேலை இருக்கும். காலையில் மாட்டுக்கு சாணி அள்ளி போடணும், மாட்டுக்கு பால் கறக்க வந்தோடனே பால் எடுத்து வீட்டுக்கு போகணும், டீயை குடிச்சிட்டு பழையபடி வரணும், ஒரு கட்டு புல்லு இறக்கணும் மாட்டுக்கு, மாட்டை ஒரு 2-3 தடவை மாற்றி மாற்றி தென்னம்பழம் மூட்டில் கட்டணும். இப்படி பல வேலைகள் இருக்கு.
ஏன் என்ன காரணம் அப்படி கட்டணுங்கிறீங்க?
அப்படின்னா தான் வயிறு நிறைய சாப்பிடும். அது கையாகிறத வைக்கோல் வைக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கலாம், இல்லாட்டி வைக்கோல் வாங்கி போட்டு முடியாது.
இப்போ நீங்கள் பேசுறதெல்லாம் கேட்கும்போது தனி ஆளாக தான் எல்லாம் செய்கிறீங்க போலுக்க. குடும்பத்தார் பங்களிப்பு அப்படிங்கிறது இருக்குதா? இருந்தால் தான் விவசாயத்தில் வெற்றி பெற முடியுங்கிறாங்களே.
குடும்பத்தார் பங்கு இருந்தால் தான் விவசாயத்தில் முற்றிலும் வெற்றி பெற முடியும். ஆனால் நம்ம அப்படி கிடையாது.
பையங்கள்லாம் என்ன மாதிரி ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க?
பையன் மாதிரிலாம் ஒன்றும் ஒத்துழைப்பு கொடுக்கல, அவள்லாம் மதுரையில் இருக்கா, அதனால பிள்ளைகள்லாம் எல்லாம் அங்கங்கே இருக்குது. வெளியே
என்ன நான் பார்க்கக்கூடிய விவசாயிகள் எல்லாருமே நான் தான் பார்க்குறேன், நான் தான் பார்க்குறேன். அப்போ உங்களுக்கு பின்னால் இந்த நிலம் தக்க வைக்கப்படணுமே. நீங்கள் வேற சொல்கிறீங்க 50 மாமரம் வச்சிருக்கிறேன்னு. அந்த 50 மாமரமும் திரும்பியும் தொடரணுமே.
தொடரணும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது மனசுக்கு. பிள்ளைகள் வரமாட்டாங்கு, என்ன செய்யன்ட்டு முழிச்சிக்கிட்டு இருக்கோம்.
இயற்கை உரம் அப்படிங்கிற அடிப்படையில் நீங்கள் சாண உரம் மட்டும்தான் கொடுக்குறீங்களா இல்லை வெளியே இருந்து மண்புழு உரம்லாம் வாங்குறீங்களா?
மண்புழு எனக்கு சாண உரத்திலே ஏகப்பட்ட மண்புழு தோட்டத்தில் வந்து பார்க்கலாம், கொக்கரிச்சிருக்கும். ஏன்னா இப்போ மாடு சாணி போடுதுன்னு வைங்களேன், அதை உடனே தின்றும் இல்லை, அப்போ அங்கே மண்புழு இருக்குன்னு அர்த்தம். அப்போ மாடு சில இடத்துல அது வந்து மாடு போட்டது அப்படியே இருக்கும், அது வந்து புழு ஒன்றும் இல்லை, இது திங்காது.
புழு ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத விட அவங்க மானோகுரோட்டா பாசம் அந்த மாதிரியான மருந்துகள் தெளிக்கிறதனுடைய வெளிப்பாடுன்னு சொல்லாமா?
கண்டிப்பாக செய்யலாம். மனோட்டபாசு இந்த குருணை மருந்துகள்லாம் தெளிக்கவே கூடாது, அது மண்புழு அவ்வளோ செத்துப்போம்.
சப்போட்டாலாம் ஆஞ்சால நிற்க மாதிரி இருக்குதே,
சப்போட்டாவும் ரொம்ப இல்லை, வீட்டுகிட்ட ஒன்று பெரிய மரம் இருக்குது, இங்கே 1-2 மரம் வச்சுருக்கோம்.
என்ன ரகம் வச்சுருக்கீங்க?
இந்த உருண்டை உருண்டை கிரிக்கெட் பால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த உருண்டை, அந்த பழத்தோட்டத்திலிருந்து வாங்கிட்டு வந்தேன். பழத்தோட்டத்தில் ஒரு பெரிய மரம் மன்னங்காலத்தில் உள்ள இருந்து அதை வெட்டிட்டாங்க. ஆனால் அதுக்கு ஒரு மரம் என்கிட்ட இருக்குது. மன்னங்காலத்தில் வச்ச மரம் அவ்வளோ காய் காய்ச்சி அதை வெட்டி எடுத்துட்டாங்க. அந்த பழத்தோட்டத்துக்கு அதுதான் பெரிய ஒரு இதாட்டு இருந்துச்சு, அதை வெட்டிட்டாங்க. ஆனால் இப்போ அது
பாரம்பரியமான நடைமுறையில யாரு போனாலும் இது அந்த காலத்துல மன்னர் வச்ச மரம் அப்படின்னு சுட்டி காட்டின மரம் இல்லாம ஆக்கிட்டாங்க. ஆனா அதுல இருந்து கொண்டு வந்த ஒரு செடி
வீட்டு முன்னாடியே வாசல் முன்னாடியே நிற்கிது. அது நம்ம மட்டும் வாழக்கூடாது இல்லை, எல்லா உயிரினங்களும் வாழணும் இல்லை. ஆமாம், இப்போ பறவைகள் வாழணும்,
அது வந்து எச்சம் போடும்போது இதுக்கு ஒரு உரம்,
அதுக்கு வந்து நைட்ரஜன் உரஞ்சத்து கிடைக்கும், இயற்கையாட்டு கிடைக்குது. இந்த மாதிரி நம்ம ஒரு கூட்டு வாழ்க்கை தான் வாழணுமே தவிர இல்லாமல் நம்ம மட்டும்தான் வாழணும்னு நினைக்கக்கூடாது.
கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. கூட்டு குடும்பம் அன்னைக்கு கை கொடுத்தது, இன்னைக்கு தனி குடும்பம் சின்ன பின்னப்பட்டுட்டு இருக்கோம். அந்த நிலையை மறந்து திரும்பியும் கூடி வாழணுங்கிறீங்க.
கண்டிப்பாக கூடி தான் வாழணும்.
நம்ம நிகழ்ச்சி இப்போ லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. வீட்டில் சாப்பிடணும்னாலும் கூட கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து சாப்பிடக்கூடிய மாம்பழத்துக்கும் இயற்கையாக பழுக்க வைக்கக்கூடிய மாம்பழத்துக்கும் வித்தியாசங்கிறாங்களா? இயற்கையாக பழுக்க வைக்க முறையை ஒன்று சொல்லாமா?
இயற்கையாக பழுக்க வைக்க நம்ம மாங்காயை பறித்து ஒரு நாள் அப்படியே ஆற போடணும் ஒரு காற்றோட்டமான இடத்துல. அடுத்த நாள் மாங்காயை
பறிக்கும் போது கூட நுட்பம் உண்டா எப்படி?
கண்டிப்பாக பறிக்கும்போது அந்த மாங்காய் கீழே விழக்கூடாது, நல்ல விளைஞ்ச மாங்காயை பார்த்து தான் பறிக்கணும். அதுதான் தொழில்நுட்பம். எனக்கு நம்ம பிஞ்சு மாங்காயை பறிச்சு தான் பழுக்காது, அது புளிச்சிட்டு இருக்கும். ஆமாம், நல்ல விளைஞ்ச மாங்காயை பார்த்து பறிக்கணும். அதை கொண்டு வந்து ஒரு நாள் ஆற போட்டு அதை வந்து ஒரு காற்று புகாத ரூமில் வந்து முதல்ல கொஞ்சம் பேப்பரை விரிச்சுக்கிட்டு அதுக்கு மேலே இதை அந்த மாங்காய் அடிக்க அதுக்கு மேலே வைக்கல் அப்படியே ஒரு 4-5 அடுக்கு அடுக்கு அப்படி போட்டு ஒரு 5 நாளையில் பழுத்துரும்.
அதனால மா சாகுபடி அப்படிங்கிறது பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படிங்கிற மாதிரி பொறுத்து இருந்தோம்னா ஒரு 10 வருஷத்துக்கு பின்னால காய் தாங்கிறீங்க.
பலன் தான். இப்போ நம்ம வச்சு விட்டுட்டா போதும், அது பாட்டில் அது காய்ச்சிட்டு அடக்கம் பறித்து கொடுத்து விட வேண்டியதான்.
நிறைவான கருத்தா மற்ற விவசாயிகளுக்கு என்ன ஆலோசனை கொடுக்குறீங்க?
வேளாண்மை பக்கம் வந்தாக்கி கொஞ்சம் உடம்புக்கு நல்லது. நம்ம அங்கே நடக்கணும், ஒன்றும் போக வேண்டாம், கொஞ்சம் கொஞ்சம் வேலை செய்யணும். ரொம்ப வேலை செய்ய முடியாது.
இயற்கை காற்று கிடைக்கும்.
இயற்கை காற்று கிடைக்கும். வீட்டுக்குள்ளேயே இருந்து ஃபேனை போட்டு கட்டில் படுத்திருந்தா உடம்பு கேடு. நம்ம கொஞ்சம் அப்படி காற்றோட்டமாட்டு தோப்புக்கு வந்தோம், ரெண்டு மரத்தை பார்த்தோம் அப்படின்னா அது உடம்புக்கு நல்லது.
உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றியே, நன்றி நன்றி நன்றி.
இதுவரை பாரம்பரிய வேளாண்மையும் கால்நடை வளர்ப்பும் ஆதலவிளை பன்னீர்செல்வம் அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை.